நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு தலையீத்து ஜெர்சி கிராஸ் சினை மாட்டோட விற்பனை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். மாடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மாட்டை பிடிச்சிக்கிற மாதிரி இருந்தால் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் போடுங்க. அதாவது ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் அட்வான்ஸ் போட்டு ஒரு 2 நாள் 3 நாள் கழித்து பிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அதுக்கப்புறம் மாடு வேண்டாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா யாரும் சொல்ல வேண்டாங்க. உங்களுக்கு மாடு பிடிச்சிருக்கு, கண்டிப்பாக நான் மாட்டை பிடிச்சிக்குவேன் அப்படின்ற மாதிரி இருந்தால் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அட்வான்ஸ் போடுங்க. இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா தலையீத்து மாடுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா 4 பல் போட்டிருக்கு. 4 பல்லுக்கு நல்ல ஹைட் வெயிட்டில் ஒரு பக்காவான குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடுங்க. நல்ல உயரத்தில் இருக்குதுங்க. நீங்கள் நேரில் போய் பார்க்கும்போது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குங்க. நல்ல எலும்பு கணத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க. ஜெர்சி கிராஸு நல்ல முகலட்சணமான மாடு, கொம்புட்டை மாடு, 4 பல் தலையீத்துங்க. வாங்கிட்டு குறைஞ்ச ஒரு 10 ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்லா தெளிவான மாடாக இருக்குதுங்க. சினை வந்து பார்த்திங்கன்னா 9 மாதம் சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போட ஒரு அதிகபட்சமாக 20லேருந்து 25 நாட்களுக்கு உள்ளாக மாடு கன்றியணும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போ தான் மடி எடுக்கவே ஸ்டார்ட் ஆகுதுங்க. இன்னும் ஒரு 25 நாள் ஆகுன்ற பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆவரேஜான கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. தலையீத்தை பொறுத்த வரைக்கும் 2 நேரம் சேர்ந்து ஒரு 6 6 12 லிட்டர் இல்லை ஒரு 7 6 13 லிட்டர் வரைக்கும் ஆவரேஜாக கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு 11 லிட்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா கறவை குறையாமல் கறக்கக்கூடிய மாடுங்க. நல்லா ஒரு ஈத்து மாடு மாதிரி இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை ஒரு டைமாச்சும் நேரில் போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை வாங்கிட்டு வாங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம் தாங்க. குணத்துலலாம் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தனித்து வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. இந்த சினை மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் 45,500 சொல்லியிருக்காங்க. தேவையான மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு அனுப்புங்க. விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கூடிய இடம் நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊரில் இந்த சினை மாடு விற்பனைக்கு இருக்குது. தேவைன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலை விளம்பரம் செய்து இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர்னு சொல்லதாங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.